அனைவருக்கும் வணக்கம். நாம் ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை இரண்டாவது பதிப்பாக வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சுகிருதம் துஷ்கிருதம், அதாவது பாவம் புண்ணியம் ஆகிய இந்த இரண்டும் தான் பிறவிகளுக்கும் அவற்றின் துன்பங்களுக்கும் காரணம் என்பதாக பொதுவாக சொல்லப்பட்டு வருகிறது. இது உலகியல் சார்ந்து சொல்லக்கூடிய விடயம். ஆனால் ஞானம் சார்ந்து ஆன்மா சார்ந்து பார்க்கும்போது இது வேறு விதமாக சொல்லப்படுகிறது. தலைக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு முழுவதுமாக வெளியே சென்று நாசமடைந்து விட்டால் அது பாவம் என்றும், ஜீவசக்தியாகிய வாயுவின் நாசம் தடுத்து நிறுத்தப்பட்டு அது தலைக்குள்ளே நுழைந்து ஜீவனோடு ஐக்கியப்பட்டு பிரகாசம் குறையாது இருந்தால் அது புண்ணியம் என்றும் ஞானபிதா சொல்கிறார்கள். இது குறித்தான அதிக விளக்கங்களை இன்றைய பதிவிலே நாம் பார்க்கலாம். குரு கேட்கிறார், அவ்விதமானால் நமக்கு சுகிர்தம் துஷ்கிருதம் உத்பவிப்பது எவ்விடமிருந்து? அது நம்முடைய மனசிலே இருந்து என்கிற பதில் வருகிறது. அப்போது நமக்கு மனசில்லையானால் சுகிருதமோ துஷ்கிருதமோ உண்டாகுமோ? உண்டாகாது. ஆனால் மனசிலிருந்து உத்பவிக்கிறது துஷ்கிருதங்கள் உண்டாகாமல் இருந்தால் அப்பொழுது என்னவாயிருக்கும்? சுகிருதமாயிருக்கும். சுகிருதம் என்று சொல்லப்படுவது எது? புண்ணியம். புண்ணியம் என்கிற அவஸ்தை என்னவாயிருக்கும்? ஈஸ்வரனிடம் சேருவதற்குள்ள ஒரே அவஸ்தை. அப்பொழுது ஈஸ்வரன் நம்மில் எவ்விடம் இருக்கிறது? நம்மில் உயர்ந்த பதவியில் இருக்கிறது. ஈஸ்வரன் நம்மில் உயர்ந்த இடத்திலாகும். அப்படி உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற ஈஸ்வரனிடத்து ஒரே அவஸ்தையாக இருக்க வேண்டுமே ஆனால் ஈஸ்வரனிடம் ஒரே கதியாகவே இருக்க வேண்டும். அந்த அவஸ்தைக்குத்தான் புண்ணியோத்கிருஷ்டம் என்று சொல்லுவது. புண்ணியம் உத்கிருஷ்டமாகிய சரீரிகளாகும் ஈஸ்வரர்கள். அதாவது புண்ணியம் உயர்ந்த பதவியாய் வந்த சரீரிகள் யாரோ அவரே ஈஸ்வரர்கள். ஆகையால் தான் ஈஸ்வராம்சமாகும் ராஜா என்று சொல்ல காரணம்.
இதனால் தன்னிலிருந்து உத்பவிக்கின்ற துஷ்கிருதங்கள் உண்டாகாமல் தன்னில் மேலிடத்தில் உபரியாய் இருக்கின்ற ஈஸ்வரனிடம் ஏககதியாக வரும்போது புண்ணியம் உத்கிருஷ்டமாகி ராஜாவாகின்றது. நீர் சண்டாளன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பறையனுக்கு மேற்சொன்ன பிரகாரம் உண்டாயிற்று என்றால் அவன் யாராகிறான்? அவன் ராஜாவாகிறான். அப்பொழுது ராஜா என்ற ஒரு சிருஷ்டி உண்டோ? இல்லை. பின் எப்படி ராஜா ஆகின்றது? அவனவன் தொழிலால் ஆகின்றது. இங்கே மனிதர்கள் தங்களுடைய செயல்பாட்டை கொண்டு இப்படிப்பட்டவர்கள் ராஜாக்கள் அல்லது அடிமைகள் என்பதாக பிரித்து பார்க்கிறார்கள். உண்மையிலேயே ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்தவர்கள் தான் ராஜாக்கள். அந்த ராஜா என்பது ஈஸ்வரன், ஈஸ்வரன் என்பது நம்முடைய ஜீவன் தான் என்று சுவாமி கற்பிக்கிறார். அது எப்படி எனில், தன்னுடைய சக்தி வெளியில் வியாபித்து பல விஷயங்களிலும் சென்று பதிந்து மோகித்து பிரமித்து கிடக்கிறதை வெளியில் யாதொரு விஷயங்களிலும் போக விடாமல் உத்பவஸ்தானமாகிய தன்னில் தானே சேருவதற்குள்ள ஏககதியாகி வரும்போதாகும் ராஜா என்று சொல்லப்படுகிற அவஸ்தை. அதல்லாமல் இப்போது நாம் ராஜா என்று அபிமானித்து வருகிறவருடைய நிலைமை உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்ற ஜீவிகளுக்கு சமமாக அனுபவிக்க இருக்கிற சொத்தை கை வலுத்தவன் காரியம் என்கிற நிலையிலே பிடித்து அடக்கி மேலதிகாரம் பெற்றதாகும். ஒருவர் அதிக பலவந்தனாகவும் ஜனக்கட்டு உள்ளவனுமானால் பாக்கியுள்ள ஜனங்களை பிடித்து கட்டி அடித்து வெட்டி, நீங்கள் எனக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும், நான் ராஜா, என்னுடைய சொற்படி நடக்க வேணும் என்றெல்லாம் நிர்பந்தித்து கீழடக்கி ஆண்டு வருவதுதான். தவிர சில காலத்திற்கு முன் மலையாள ராஜ்யத்தில் நடந்த மாப்பிள்ளை கலகத்தில் தலைவனாக குங்கி அகம்மது ஆஜி இருந்தார் அல்லவா? அவரை ஒரு முறையோ இருமுறையோ பிரிட்டிஷ் அதிகாரிகள் தண்டித்து ஜெயிலில் சிறை வைத்ததை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மேற்படி ஆஜியானவர் தன் ஜனக்கட்டின் சக்தியை அதிகப்படுத்திக் கொண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்டோடு எதிர்த்து யுத்தத்திற்கு புறப்பட்டார். அது தருணம் அநேக ஜனங்களை கொடூரமாக உபத்திரவம் செய்து பிடித்து கட்டி கண்டதுண்டம் செய்வதற்கு ஆரம்பிக்க, அப்போது அந்த ராஜ்யவாசிகள் அனைவரும் பயந்து அடங்கி அவரின் கீழ்ப்படிந்து நடந்தார்கள் என்றால் அச்சமயம் அவரை யார் என்று சொல்லலாம்? ராஜா என்று சொல்லலாம். அப்பொழுது ராஜா என்பது பிரத்யேகமான ஒரு சிருஷ்டியோ அல்லது அவனவனுடைய துஷ்ட செய்கையால் உண்டாகிறதோ? அவனவனுடைய துஷ்ட செய்கையால் தான். இங்கே சுவாமி சொல்வது உலகில் சார்ந்து மனிதர்கள் புரிந்திருக்கக்கூடிய ராஜா என்கிற நிலை, மனிதன் பலவானாக இருப்பவன் தன்னை உயர்ந்த இடத்திலே வைத்துக் கொண்டு மற்றவர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்தி தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை அடிமைகளாகவும் மாற்றிக்கொண்டு விட்டால் அந்த நிலை ராஜா என்று கருதப்பட்டு வருகிறது.
இது உலகியல் சார்ந்த விடயமாகும். வலுத்தவன் இளைத்தவன் மீது ஆதிக்கம் செலுத்துவது என்பது ராஜ்ய பரிபாலனம் என்பதாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லாவற்றுக்கும் மனித உடலிலே ஜீவன் என்பது இருந்தால்தான் இவை எல்லாம் நடக்கும். ஜீவன் என்பதே ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் என்பது நாசமடைந்து விடாமல் காப்பாற்றினால் அது புண்ணியம். எவர் ஒருவர் தன் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை மேன்மைப்படுத்தி அதன் பிரகாசத்தை குறைவிடாதபடியாக பார்த்துக் கொள்கிறாரோ அவர்தான் உண்மையான ராஜா, அவர்தான் ராஜவாசி என்பதாக சுவாமி இங்கே நமக்கு சொல்லுகிறார். இது முற்று முதலாக ஞானம் சார்ந்து சுவாமி சொல்லக்கூடிய கருத்து என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் சுகிர்தம் துஷ்கிருதம் என்பது இன்னதென்று அறியாததனால் தவறாக கிரகிக்க இடம் உண்டாயிற்று. துஷ்கிருதம் என்பது நசிக்கின்றது, அதாவது சுகிருதம் இல்லாமல் போகின்றது. தவிர ஒருவன் ரோகம் பிடித்து அசக்தனாக கிடக்கிறான். அவனை சுகிருதி என்றோ துஷ்கிருதி என்றோ சொல்ல வேண்டியது துஷ்கிருதி என்று. அப்படி சொல்லுவதற்கு இடமில்லை. காரணம், சுகிருதம் நசித்தால் இறக்கிறான். ரோகம் பிடித்து படுத்திருக்கும் போது அவனுக்கு ஜீவன் இருக்கிறது அல்லவா? அவன் சாகவில்லை அல்லவா? பாவம் என்று சொன்னால் ஈஸ்வர சைதன்யம் இல்லாததாகும். ரோகம் பிடித்து படுத்திருக்கும் சமயம் அவனுக்கு ஈஸ்வர சைதன்யம் இருக்கிறதல்லவா? ஈஸ்வர சைதன்யம் இல்லையானால் அவன் ஒரு மரப்பொம்மைக்கு சமானமாகும். அப்பொழுதுதான் பாவம் என்று சொல்ல வேண்டியது. பாவம் என்கிறது ஈஸ்வர சைதன்யம் இல்லாமல் ஜீவன் அதிலிருந்து நசித்ததாகும். ஜீவன்தான் ஈஸ்வரன், அதுதான் புண்ணியம். அந்த புண்ணியமாயிருக்கின்ற வஸ்து நசித்து சந்திர மண்டலத்திலே பனி போல் சென்று பதிகின்றது. அது உண்மைதான். அது என்னவென்றால், சந்திரன் என்பது மனம். சந்திர மண்டலம் என்று சொல்லப்படுகிற மனோமண்டலம் பனி என்பது நீராயிருக்கின்ற ஆவி, அதாவது விசாரமாயிருக்கின்ற புகையாகும். அது எப்படி என்றால், சந்திர மண்டலமாயிருக்கின்ற மனோமண்டலத்தில் ஜீவனாயிருக்கின்ற புண்ணியம் அது இது என்றுள்ள விகாராதிகளாக நசித்து போகின்றது. அப்பொழுதுதான் இறந்து போகின்றது. இதற்குத்தான் புண்ணியம் அழிந்து சந்திர மண்டலத்தில் பனிக்கு சமமாய் ஆவிரூபமாய் போகிறது என்று சொல்லுவது. அப்படி போவது என்ன? ஜீவனாயிருக்கின்ற புண்ணியம். இங்கே சுவாமி நமக்கு சொல்ல வருவது, ஜீவன் என்கிற ஈஸ்வரன் ஜீவசக்தியாய வாயுவாக சலித்து உலகிலே கீழே இறங்கி வந்து புலன்கள் வழியாக சலிக்கிறது. அப்படி சலித்து கொஞ்சம் கொஞ்சமாக நாசமடைந்து முழுவதுமாக ஜீவசக்தியாகிய வாயு என்பது தீர்ந்து போய்விட்டால் அது பாவம் என்றாகும். ஜீவசக்தியாகிய வாயுவை தீர்க்காமல் அதை தலைக்குள்ளேயே நிறுத்தி ஜீவனோடு ஐக்கியப்படுத்திவிட்டால் அது புண்ணியம் என்று ஆகும். இறந்தவன் இறந்தவனாகவே இருக்கிறான். ஆனால் நோய் உற்றவன் நோயால் பிணியால் படுத்த படுக்கையாக கிடைப்பவன் உடலுக்குள்ளே ஜீவன் என்பது இருக்கிறது. அது காரணமாக அவன் பாவி என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் புண்ணியம் என்பதை சொல்லக்கூடிய ஜீவன் என்பது அவனுக்குள்ளே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி பார்த்தால் நோயுற்றவன் பாவி என்று சொல்லக்கூடாது. எவருடைய உடலிலே ஜீவன் இல்லையோ அந்த உடல்தான் பாவியின் உடல். ஜீவன் இருக்கும் போது அது புண்ணியம் என்றே கொள்ளப்படுகிறது. அந்த புண்ணியத்தை நாசமடைந்து விடாதபடியாக காப்பாற்ற வேண்டியது நம்முடைய கடமையாகும் என்று சுவாமி சொல்கிறார். மேலும் சுவாமி சொல்கிறார், அந்த புண்ணியம் தன்னிலிருந்து நசித்து போகும் போதுதான் இறப்பது. அதனால் புண்ணியமாயிருக்கின்ற ஒரு வஸ்து நம்மிடம் உண்டு என்று ஏற்படுகிறது. அதாவது சுகிருதமாயிருக்கின்ற தனம், அதுதான் புருஷார்த்தம். அதாவது புறமாகிய சுழுமுனையில் உள்ள அர்த்தம். புறம் என்பது வீடு, சுழுமுனை இருதயம், அர்த்தம் தனம், அதாவது பொருள். ஆகையால் புறமாகிய சுழுமுனை வீட்டுக்குள் இருக்கின்ற தனமாகும். அந்த தனம் நசிக்கும் போதுதான் நாம் இறக்கிறோம். அது எப்படி எனில், இதோ பாருங்கள், ஒரு பெட்டி. இந்த பெட்டி நிறைய தனம் உண்டாகி இருந்தது. அந்த தனத்தை செலவழித்துக் கொண்டே வந்தால் கடைசியில் என்னவாகும்? தனம் தீர்ந்து போகும். பின்பு என்ன மிச்சம் உண்டு? பெட்டி மாத்திரம் மிச்சம் உண்டு. இங்கே சுவாமி சொல்ல வருவது, ஒரு பெட்டி நிறைய பொருளை வைத்திருந்து அந்த பொருளை தினமும் எடுத்து செலவழித்துக் கொண்டே இருந்தால் பெட்டியிலே இருந்த பொருட்கள் எல்லாம் தீர்ந்து எப்படி அது காலியாகி போகிறதோ, அது போல நம்முடைய தேகத்திற்குள்ளே ஈஸ்வர சைதன்யத்திலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை ஒவ்வொரு நாளும் நாம் செலவழித்து செலவழித்து தொலைத்து விட்டால் இறுதியாக மிச்சமாக இருப்பது வெறும் கூடு மட்டுமே. அதாவது ஈஸ்வர சைதன்யம் இல்லாத காரணத்தால் உடல் பிணமாகி போகிறது. இந்த நிலைக்குத்தான் பாவம் என்று பெயர். ஜீவனை தனது திறத்துக்குள்ளேயே நிறுத்திவிட்டால் அது புண்ணியம் என்றாகும். இதைத்தான் இங்கே சுவாமி நமக்கு சொல்ல முயற்சி செய்கிறார். இதே பிரகாரம் தானே இந்த காணுகிற ஜடத்தை ஒரு பெட்டி என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஜடமாயிருக்கின்ற பெட்டிக்குள் சுகிருதம் என்கிற தனம் இருக்கிறது. அந்த தனம் செலவாகிவிட்டால் கடைசியில் இது என்ன ஆகும்? இறந்து போகும். அப்பொழுது சுகிருதம் என்கிற தனம் நசித்து பின் என்ன மிச்சம் உண்டு? ஜடமாகிய பெட்டி மாத்திரம் மிச்சம் உண்டு. இந்த ஜடமாகிய பெட்டியிலிருந்த சுகிருதம் என்கிற தனம் நசித்து ஜடமாயிருக்கின்ற பெட்டி மாத்திரம் மிச்சம் இருக்கிறது. அப்பொழுது அதை குழி தோண்டி புதைக்கிறோம் அல்லது சுட்டு சாம்பராக்குகிறோம். இது நமக்கு பிரத்யட்ச அனுபவம் அல்லவா? அதனால் இந்த ஜடத்தில் ஒரு தனம் உண்டாகி இருந்தது என்றும் அது சுகிருதம் என்றும் தெரிய வருகிறது. சுகிருதம் என்பது விசேஷ கிருதம். அதாவது விசேஷம் என்றால் அறிவு, கிருதம் என்றால் செய்யப்படுகிறது. ஆகையால் அறிவினால் செய்யப்படுகிறது சுகிருதமும் அறிவில்லாமல் செய்யப்படுகிறது துஷ்கிருதமும் என்று உலகில் சொல்லி வருகிறார்கள். அது உண்மைதான். அறிவு என்பது என்ன என்று முன்னால் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவசக்தியாகிய வாயு என்று. அது எத்தன்மையான வாயு? உள்ளில் பிரம்மத்தோடு தாக்கிக் கொண்டிருக்கிற சமீரணன் தான் அது. இங்கே சுவாமி நமக்கு சொல்லக்கூடிய கருத்து, ஜீவசக்தியாகிய வாயுதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காகவும் சலித்து கீழே இறங்கி வருகிறது. அதிலே சித்தம் என்பது அறிவு என்றாகிறது. அறிவை கொண்டு தன்னுடைய பிறப்பை ஆராய்ந்து பார்த்து நாசமடையக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை எவன் ஒருவன் காப்பாற்றிக் கொள்கிறானோ அவன்தான் சுகிர்தன், அதாவது புண்ணியவான். மற்றவன் எல்லாவற்றையும் தொலைத்து இறந்து விடுகிற காரணத்தால் பாவி என்றாகிறான். இங்கே ஞான ரீதியாக சுவாமி இதை சொல்லுகிறார். உண்மையான பாவ புண்ணியம் என்பது நம்முடைய ஜீவனை நாசமடையாமல் காப்பாற்றுவது புண்ணியமாகவும், ஜீவனை நாசமடைய செய்து மரணத்தை சந்திப்பது பாவமாகவும் கருதப்படுகிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.